ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லீவ் கட்டிங் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவை பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிள் மெத்தடில் சொல்லி கொடுத்துருக்கேன். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் ஸ்லீவ் கட்டிங் வந்து தனியாக போடுங்க அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா 1 மீட்டர் இருக்குது. ஆக்சுவலி இந்த ப்ளவுஸில் வந்து நான் தனித்தனி பார்ட்ஸாக வீடியோ போடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஏன்னா வந்து ஒரு ஃபுல் வீடியோ போட்டால் கூட அதை பொறுமையாக பார்க்க மாட்டீங்க. நிறைய பேர் ஸ்லீவுக்கு டவுட் கேட்குறீங்க, இல்லை ஃப்ரண்ட்டில் டவுட் கேட்குறீங்க, எனக்கு இது புரியலை அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ அதனால் நான் வந்து தனித்தனியாக ஸ்லீவ் தனியாக, ஃப்ரண்ட்டு தனியாக, பேக் தனியாக, பட்டி தனியாக, ஸோ அந்த மாதிரி தனித்தனியாக இந்த ப்ளவுஸில் வந்து வீடியோ போடலான்ட்டு இருக்கேன். எத்தனை பேருக்கு இந்த மெத்தடு பிடிச்சிருக்கு அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ கிளாத்தை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு ஆப்போசிட் சைடில் வந்து பிரிண்டிங் இருக்கணும். நான் எல்லா வீடியோலையும் சொன்ன மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ஏன் பக்கம் வந்து க்ளோஸ் இருக்குது, ஆப்போசிட் சைடு வந்து 2 ஓப்பன் இருக்குது. ஓகேவா? ஸோ கிளாத்தை அப்படியே ரெண்டாக மடிச்சிடுறேன். இப்போவும் என் பக்கம் வந்து ஃபுல் க்ளோஸ் இருக்குது, ஆப்போசிட் சைடு வந்து பார்த்திங்கன்னா 2 ஓப்பன் ஒரு க்ளோஸ் இருக்குது. அந்த மாதிரி இருக்கான்றதை கிளாத்தை ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம பண்ணக்கூடிய விஷயம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஏற்றத்தாழ்வு தான் நம்ம கட் பண்ணணும். ஐ மீன் ஒரு பக்கம் கிளாத் வந்து அதிகமாக இருக்கும், ஒரு பக்கம் வந்து கம்மியாக இருக்கும். இல்லையா நீங்கள் கிளாத் விரிக்கும் போது உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் வந்து கரைப்பகுதி வந்ததுன்னா நீங்கள் கட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இது வந்து கட்டிங் பண்ணி கொடுத்ததுனால நம்மளுக்கு கண்டிப்பாக ஏற்றத்தாழ்வு இருக்கும். இந்த ஸ்டெப் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். ஏன்னா பிகினர்ஸாக இருக்கும் போது நம்மளுக்கு வந்து அந்த நேக் தெரியாது. ஸோ என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு ஸ்லீவு பெருசாகவும் ஒரு ஸ்லீவு சின்னதாகவும் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் ஏற்றத்தாழ்வு கட் பண்ணியே ஆகணும். இப்போ டேப்பில் மெஷர்மெண்ட் வேணும்னா எடுத்துக்கோங்க. 1.5 இன்ச்சஸ் இருக்கா மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. இந்த 1.5 இன்ச்சஸ் எதுக்காக பார்த்தீங்கன்னா மடித்து தைக்கிறதுக்கு, ஸ்லீவோட எண்டில் வந்து மடித்து தைக்கிறதுக்கு ஒரு கிரிப்னஸ் கிடைக்கும். ஒரு இன்ச்சஸ்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, 2 இன்ச்சஸ் வந்து ரொம்ப அதிகம். ஸோ 1.5 இன்ச்சஸ் வந்து காமனாக இருக்கிறது நான் கரெக்டாக வச்சுருக்கேன். இப்போ அப்படியே மடித்து தைக்கிறதுக்கு 1.5 இன்ச்சஸ் விட்டாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு கிளியராக புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். செகண்டு பார்த்திங்கன்னா அவங்க வந்து கையை எதுனா இறக்க சொல்லியிருக்காங்களா அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கணும். ஆர்வக்கோளாறில் அப்படியே வச்சு கட் பண்ணிடக்கூடாது. இப்போ இந்த ப்ளவுஸ் கொடுத்தவங்க பார்த்திங்கன்னா ஒரு முக்கால்லேருந்து 1 இன்ச்சு வரைக்கும் இறக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் வந்து ஒரு 3/4 இன்ச்சு இறக்கி வச்சுருக்கேன். இதுக்கு அடுத்த ஸ்டெப்பு தான் நம்ம வந்து ஸ்லீவை வைக்கணும். எப்போவுமே ஸ்லீவ் கட்டிங் அப்படின்னு வந்தாலே நம்ம கொக்கி பக்கம் இருக்க ரைட் ஹேண்ட் சைடு ஸ்லீவை தான் நம்ம கண்டிப்பாக வைக்கணும். பார்த்திங்கன்னா இந்த கார்னர் வந்து இந்த மாதிரி நல்லா பிரித்து விட்டுக்குங்க. ஏன்னா இந்த ப்ளவுஸு யூஸ் பண்ணதுனால கொஞ்சம் ஷிங்காக அதிக சான்சஸ் இருக்குது. ஸோ கிளாத்தை வந்து நல்லா பிரித்து விட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவோட எண்டு வந்து நம்ம மார்க் பண்ணணும். ஓகேவா? எண்டு மார்க் பண்ணிவிட்டு ரைட் ஹேண்ட் சைடு கையை இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளாத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ பர்ஃபெக்டாக நம்மளுக்கு கரெக்டான அளவு வந்து நம்மளுக்கு வந்துடும். ஸோ கையை இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிரித்து விட்டுக்குங்க. பிரித்து விட்டதுக்கு அப்புறம் மேலே வந்து ஷோல்டர் பகுதியில் தையல் எங்கே இருக்கோ அதுலேருந்து 1/2 இன்ச்சு மேலே, கீழே மார்க் பண்ணக்கூடாது, மேலே தான் மார்க் பண்ணணும். ஸோ அதே மாதிரி ரைட் ஹேண்ட் சைடு கையை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கிளாத்தை நல்லா இந்த மாதிரி இழுத்து விட்டுடுங்க. இழுத்து விட்டுட்டு ப்ரெஸ் பண்ணி கொஞ்சம் இந்த மாதிரி இழுவை கொடுத்து வச்சிங்கன்னா கரெக்டான அளவு உங்களுக்கு கிடச்சிடும். பாருங்கள் எந்த அளவுக்கு ப்ரெஸ் பண்ணுறேன் பாருங்கள். கிளாத்தை இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டு தையல் எங்கே இருக்கோ அதுலேருந்து 1/2 இன்ச்சு வந்து மேலே மார்க் பண்ணணும். ஓகேவா? மேலே மார்க் பண்ணிவிட்டு ரெடி அளவு மார்க் பண்ணணும். ரெடி அளவுக்கு வந்து நீங்கள் தையலுக்கு விடணும்னு கிடையாது. ரெடி அளவுன்னா கரெக்டான அளவு தான் மார்க் பண்ணணும். ஸோ வந்து ப்ளஸ் மாதிரி போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அது வந்து ரெடி அளவு. இப்போ இப்படியே வந்து நார்மலாக வளைச்சி விட்டுருவேன். இதுதான் நான் எல்லா வீடியோலையும் பண்ணுறது. பட் இந்த ஸ்லீவில் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்க மெத்தடு என்னென்னா, ஆஸ் யூஷுவல் இப்போ நான் எப்படி வச்சேனோ கிளாத் வந்து அதே மாதிரி வச்சு காட்டுறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்த்து ஸ்லீவ் கட் பண்ணுறீங்கன்னா கிளாத்தை எடுக்காதீங்க. ஒன்ஸ் வச்சுட்டிங்கன்னா அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த 4 ஃபிங்கர் வந்து கரெக்டாக அந்த தையல் வருது பார்த்தீங்களா, அந்த தையல் மேலே வந்து கரெக்டாக அந்த 4 ஃபிங்கரை வச்சுக்கோங்க. ஒரு ஒரு ஃபிங்கர் மேலேயும் இந்த மாதிரி ஒரு ஒரு டாட் வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் ஃபிங்கர்ஸை எடுக்கவே இல்லை. தையல் எங்கே வருதோ அந்த தையல் மேலே ஃபிங்கர்ஸை வச்சு இந்த மாதிரி கிளாத்தை திருப்பி விட்டுட்டு அந்த 4 ஃபிங்கர்ஸ் கரெக்டாக வந்து டாட் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இப்படியே வளைவு போட்டு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக போட்டு இந்த மாதிரி அந்த டாட் வச்செல்லாம் அது மேலேயே வளைவு போட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். நீங்கள் பிகினர்ஸாக இருக்கிறன்ற ஸ்டேஜில் இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஆம்கோல் ஸ்கேல் கூட தேவைப்படணுன்ற அவசியமே கிடையாது. இதுவே போதுமானது. இது பார்த்திங்கன்னா normal blouse, daily wear normal blouse தான். ஸோ வந்து கிளாத்தும் ஷிங்க் ஆகும். உங்களுக்கு உள் வளைவு கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். அதாவது மேலே ஷோல்டர்லேருந்து 2 இன்ச்சஸ்ஸு ரெடி அளவு தான் நான் மார்க் பண்ணுறேன் பாருங்கள். ரெடி அளவுலேருந்து 2 இன்ச்சஸ் மார்க் பண்ணிட்டேன்னா, ஸோ இதுக்கு ரெண்டுத்துக்கு இடைப்பகுதியில் 1/2 இன்ச்சஸ் நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இந்த 2 இன்ச்சஸ் மார்க் பண்ணல, ஸோ இந்த 2 டாட்டையும் அப்படியே ஜாயின் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஷோல்டர்லேருந்து 2 இன்ச்சஸ், ரெடி அளவுலேருந்து 2 இன்ச்சஸ் வச்சு கீழே ஒரு 1/2 இன்ச்சஸ் அப்படி வச்சு அந்த 2 டாட்டையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டு நார்மலாக நம்ம மார்க் பண்ணோம்ல, அதில் தான் ஃபஸ்ட்டு வந்து கட்டிங் பண்ணணும். ஓகேவா? எடுத்த உடனே வந்து நீங்கள் அந்த உள் வளைவு போட்டதில் கட் பண்ணக்கூடாது. அப்படி எடுத்த உடனே கட் பண்ணிங்கன்னா பின்பக்கமும் நம்மளுக்கு உள் வளைவு வந்து கட் ஆகிடும். பின்பக்கம் நீங்கள் உள் வளைவு வந்து எடுக்கக்கூடாது, ஃப்ரண்ட் அண்ட் சைடு மட்டும்தான் உள் வளைவு எடுக்கணும். ஏன் பின்பக்கம் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா, நீங்கள் கையை கீழே குனிஞ்சி எதனா ஒரு பொருள் எடுக்கிறீங்க வைக்கிறீங்கன்னும் போது ப்ளவுஸ் வந்து டைட் கொடுத்துரும் பேக் சைடு. ஸோ நம்மளுக்கு வந்து ரொம்ப ஷிங்க் ஆகாத இடம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு முன்பகுதி தான். ஸோ அந்த இடத்துல மட்டும் உள் வளைவு எடுத்தால் போதும். பாருங்கள், கிளாத்தை நான் ரெண்டாக விரித்து எடுத்துகிட்டு எங்கே மார்க் பண்ணணும் அந்த இடம் மட்டும்தான் கட் பண்ணி எடுக்கிறேன். ஸோ இதுவே போதுமானது. இது வந்து ஒரு 36 சைஸ் ப்ளவுஸு. ஸோ நார்மலாக இதுவே போதுமானது. இப்போ இதுவே வந்து நீங்கள் 38, 40 அந்த மாதிரி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த 2 இன்ச்சஸ் மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அதை வந்து 1.5 இன்ச்சஸாக நீங்கள் ஆக்கிக்கலாம். ஓகேவா? பாருங்கள், இது உள்வளைவு எடுத்த பகுதின்றது நம்மளுக்கு தெரியணுன்றதுக்காக நான் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். கிளாத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும், நம்ம கட் பண்ணதை பார்த்தாலே தெரிஞ்சிடும். இருந்தாலும் பிகினர்ஸாக இருக்கும் போது இந்த மாதிரி ஒரு மார்க்கிங்கும் நீங்கள் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஸ்டெப்போடையே நம்ம ப்ளவுஸ் வந்து ஸ்லீவு முடிஞ்சிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு தனித்தனியாக நான் வந்து ஸ்லீவ் தனியாக பேக்கு ஃப்ரண்ட்டு இந்த மாதிரி போடுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இப்போ நம்ம வந்து அர்க்காத் பண்ணிக்கலாம். அர்க்காத் வந்து ரொம்ப ரொம்ப மெயினான விஷயம். ஏன்னா வந்து ரெடி அளவில் ஒரு அர்க்காத்தும் கீழே மடித்து தைக்கிறதுக்கு ஒரு அர்க்காத்தும் பண்ணிக்கிறேன். இப்போ நான் பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். ரெடி அளவில் ஒரு அர்க்காத் பண்ணியிருக்கேன், கீழே பிரித்து தைக்கிறதுக்கும் ஒரு அர்க்காத் பண்ணியிருக்கேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்கள், நான் கிளாத்தை பிரித்து காமிக்கிறேன். இப்போ நம்ம இந்த ஸ்கேல் கோடு போட்டிருக்கல, அது பாதி தான் வந்திருக்கும், மீதி பாதி நம்மளுக்கு வந்திருக்காது. ஸோ ஆப்போசிட் சைடில் வந்து பிகினர்ஸாக இருக்கும் போது எவ்வளோ தூரம் மடிக்கணும்னு தெரியாமல் இந்த பக்கம் வந்து கோடு போட்ட மாதிரியும் அந்த பக்கம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவும் மடித்து தைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அர்க்காத் பண்ணிட்டீங்கன்னா ஆப்போசிட் சைடும் ஓகே, இந்த அர்க்காத்தோடு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கணும் அப்படின்றது உங்களுக்கு இன்டிமேஷனாக இருக்கும். இப்போது ஏன் ரெடி அளவில் வந்து நம்ம ஆம்கோல் சைடு அர்க்காத் பண்ணுறோன்னா, நம்ம வந்து ப்ளவுஸை சைடு ஜாயின் பண்ணும்போது ஸ்லீவ் வந்து கரெக்டான அளவு இதுதான் அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சால் போதும், ஜாயின் பண்ணிடலாம். ஒரு ஒரு முறையும் அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம செக் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. உங்களுக்கு இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லிட்டு போங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் அண்ட் லைக் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவேஷ்னல் நான் நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறதுக்கு. Thank you, bye.